திருநெல்வேலி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் தொடர் மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக அங்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஆல்வின் இணைகிறார். ஆல்வின், அங்க மழை காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் எந்த அளவிற்கு சிரமத்திற்குள்ளாகி இருக்கிறார்கள்? அவர்கள் என்ன கோரிக்கை வைக்கிறார்கள்? மின்சாரத்துறை சார்பாக என்ன அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது? முழுமையான விவரங்களை சொல்லலாம்.
திருநெல்வேலி மாவட்டத்தின் மட்டுமல்லாது தென் மாவட்டங்களினுடைய பல்வேறு பகுதிகளிலும் நேற்று இரவு முதல் தொடர்ந்து மிக கனமழையானது பெய்து வருகிறது. இந்த தொடர் கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு, வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்திருக்கிறது, வீடுகளை சூழ்ந்து தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது, விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று பாதிப்பானது தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது. மழை இரண்டு நாட்களுக்கு நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையமும் தகவலை சொல்லி இருக்கிறது. எனவே சுமார் பதினைந்து மணி நேரம் என்று கூட சொல்லக்கூடிய அளவிற்கு நேற்று நள்ளிரவு தொடங்கிய மழை தற்போது வரை இடைவிடாமல் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக பெய்து வருகிறது. இந்த தொடர் மழை காரணமாக தற்போது மின்சார இணைப்பு பெரிய அளவில் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மின்சார இணைப்பு என்பது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய காரணமாக மக்களினுடைய இயல்பு வாழ்க்கையில் ஏற்கனவே பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்த தொடர் மழை காரணமாக மின்சார இணைப்பு மீண்டும் கொடுக்கப்படுவதில் பல்வேறு சிரமங்கள் இருக்கிறது. ஆள் பற்றாக்குறை காரணமாக மின்வாரிய ஊழியர்கள் இந்த சிரமங்களுக்கு மத்தியில் அந்த பணிகளை மேற்கொள்வது, அதே போன்று பல்வேறு இடங்களில் மரம் முறிந்து விழுந்து அதை அப்புறப்படுத்த வேண்டிய தேவை என்று கூறி பல்வேறு பகுதிகளில் இந்த மின்சார இணைப்பு துண்டிப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. பல மணி நேரமாக மின்சார இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ள நிலையில இடைவிடாத மழை தொடர்ந்து நீடித்து வருகிறது. எனினும் மின்சார இணைப்பு மீண்டும் எப்போது கொடுக்கப்படும் என்ற தகவல் இதுவரை உறுதியாக சொல்லப்படாத ஒரு நிலையும் இருக்கிறது. இப்படியாக மழையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான அறிவிப்புகளை மாவட்ட நிர்வாகம் கொடுத்திருக்கிறது. தண்ணீர் பாபநாசம், மணிமுத்தாறு உள்ளிட்ட அணைகளில் இருந்து ஆற்றில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும், அணைகளிலிருந்தும் தண்ணீர் திறப்பு அதிகரிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் மக்கள் அவரவர்கள் வீடுகளுக்குள்ளே இருக்கும்படியும் அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வீடுகளுக்குள் இருப்பதற்கு ஏற்றாற்போல் தற்போது மின்சார இணைப்பு இல்லாத நிலையால் மக்கள் மிகப்பெரிய அளவில் சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் தொடர் கனமழை காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்களினுடைய இயல்பு வாழ்க்கையும் முடங்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஆல்வின்.